ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
Hi hi, how are you?
hi.
Fine. என்ன பண்றீங்க?
ஒழுங்கா பேசு.
யாரும் வரல.
வருவாங்க வருவாங்க. யாராவது இருக்கீங்களா?
இருக்கீங்களா?
நீங்க ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு கமெண்ட் ஷேர்.
வா, ஹாய் சொல்லு வர்த்தி. ஹாய், சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
ஹாய் சொல்லு.
ஹா.
இன்னும் ஒருத்தர் கூட காணோம். ஒரே ஒருத்தர் கூட காணோம்.
எங்க எங்க காரம்? Nine zero.
Hi சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
அண்ணா வாண்ணா, விச்சு அண்ணா, விச்சு அண்ணா.
ஹாய், சாப்பிட்டீங்களா?
ஏய் ஒழுங்கா பேசு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
யாரும் வரல. எங்க ரித்தி பாருங்க, என் பையனை பாருங்க. குட் பை.
ஹாய், சாப்பிட்டீங்களா?
ஹாய், சாப்பிட்டீங்களா? நான் ஹாய் சாப்பிட்டீங்களா சொன்னேன்.
யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? பேசு.
யாராவது இருக்கீங்களா?
யாராவது இருக்கீங்களா?
ஒருத்தரும் இல்லையா? எல்லாம் தூங்க போயிட்டாங்க.
அப்ப நான் இருப்பேன்.
ஆமா ஆமா, இது ஷேர் பண்ணாங்க.
இது ஷேர்ல பண்றது ஏன்?
தூங்க பின்னே இருக்கேன்.
ஷேர் பண்றதா?
ஷேர்ல பண்றதுல அப்படியே live அது.
அப்படியே போயிடுங்க.
இங்க வாப்பா.
ம் ஹாய்.
ஹாய், சாப்பிட்டீங்களா?
ஒருத்தர் கூட காணோம். ஒரே ஒரு
தோடா தோடா
கொஞ்சம் கொஞ்சம்.
போடா போடா.
ஒரே ஒருத்தர் கூட live வரல மாமா. எல்லாம் தூங்கிட்டு இருப்பாங்களா? ஒருத்தர் கூட வரல.
என்ன காமி வருவாங்க.
ஏய் வேண்டாம். ஐயோ ஏய் வேணாம், ஏய் வேணாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
ஒழுங்கா வந்துட்டாங்க, ரெண்டு பேர் வந்துட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்.
ரெண்டு பேர் இப்ப வந்தாங்க, ரெண்டு பேர் வந்து போயிட்டாங்க.
இல்லை சாப்பாடு சாப்பாடு போடல.
மூஞ்சிக்கு தெரிஞ்சா?
இதெல்லாம்
ம் மூஞ்சி தெரியாது.
மூஞ்சி தெரிஞ்சா
அவங்க வருவாங்க, இங்க மெசேஜ் பண்ணுவாங்க. ம்
என்னன்ட்டு?
அசிங்கமா பேசுவாங்க.
ஹாய் சொல்லுவாங்க.
அப்புறம்
ஹாய், டீ சாப்பிட்டீங்களா?
ஏமா மூக்கு நசுங்கிட்டு இருக்குது, கண்ணு பிதுங்கிட்டு இருக்குது, மூஞ்சி வீங்கிட்டு இருக்குது,
ஹாய் ஃப்ரெண்ட், சாப்பிட்டீங்களா?
காது தொங்கிட்டு இருக்குது. அது என்ன உலகு முன்னாடி ரெண்டும் அப்படியே வாட்டம் ஆளுடே அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஒன்றும் பரவாயில்ல, டைம் ஒன்பது தான் காலையில் எழுதணும்.
நான் தூங்க போறேன். கட் பண்ணுங்க. ஏ மாமா, கட் பண்ணு.
ஆமா, நைட்டு ஆறு மணிக்கெல்லாம் இல்லைன்னா ஏழு மணிக்கு எழுதுவேன்.
ஒருத்தர் கூட வரல.
ஹாய்.
ஒரே ஒருத்தர் கூட வரலையேடா.
Hi friends.
Hi friends, வாங்க Friends, ஒரு ஆளாது.
Hi friends. Please friends. அப்படி சொல்லுமா.
ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் பண்ணிட்டு ஜாலியா தூங்குங்க.
நீ சொல்லுடி தங்கம், நீ சொல்லுடி தங்கம்.
இங்க இங்க வாம்மா, வா, இங்க வா, வா.
ம் ஒருத்தர் கூட காணோம்.
இங்க வாமா, ப்ளீஸ் இங்க வா.
எல்லாரும் தூங்கிட்டீங்களா?
இங்க ஆ, எல்லாம் தூங்கிட்டீங்களா?
எல்லாரும் தூங்கிட்டீங்களா?
ஆஸ்மிகா கூட இல்லைமா?
காணுமே.
ஆஸ்மிகா ஃபோன் குத்திச்சுல.
ம் hi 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 hi.
hi Friends, சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
யாரும் வந்தாங்களா?
ஒருத்தர் கூட வரலையே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா?
அப்ப எப்படி தெரியும் அவங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா?
இந்த இங்க இந்த இந்த
லைக் ஒன்று தெரியுமா?
அம்மா, என்ன காட்டு.
ஓ, ஒருத்தவங்க வந்திருக்காங்க.
ஒருத்தர். ஹாய், யாராவது இருக்கீங்களா?
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் பண்றீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
என் பையன்கிட்ட பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாய்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய்
ஹாய் சொல்லுங்க, இல்ல பாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
ஹாய் சொல்லுங்க, இல்ல பாய் சொல்லுங்க.
Hi
Boys guys,
hi guys, bye please.
Hi. யாரு?
யாராவது இருந்தீங்கன்னா மெசேஜ் பாய் சொல்லுங்க.
ஏன்டா பாய் சொல்லு சொல்ற? ஹாய் சொல்லு சொல்டா. ஹாய் சொல்லுங்க.
யாராவது இருந்தீங்கன்னா மெசேஜ்ல ஏதாவது சொல்லி அமுச்சு விடுங்க.
ஆ
ஹாய்
பாய்.
ஆ, போயிட்டாங்க அவங்க.
ஹாய். எங்க வரோம்? உங்க டவர் இல்லையோ?
ஆ
ஹாய்.
வந்துட்டாங்க.
இல்லம்மா, ஒருத்தர் கூட வரல.
அங்க பாரு.
யாராவது live வரீங்களா?
ஆ.
ம் ம் ஹலோ mummy. Hi
Hi friends,
hi,
hi. எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டுட்டேன்.
தூங்குனீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
பசங்களா ஸ்கூலுக்கு போனீங்களா?
தூங்க போறோம்.
ஐயோ, கண்ணாடி உடைக்கிறானுங்க, உடைச்சிட்டானுங்க,
உடச்சேன்னா நீ சும்மா விட்டுருவியாம்மா?
போயிட்டாங்க. போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டீ போட்டீங்கன்னா சரிங்க.
ம், படுத்து போ. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
Hi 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 hi
போச்சு போச்சு போச்சு. ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா உங்க வேலைய? உங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
hi friends,
சொல்ல வேண்டியது.
சொல்லில பின்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாரோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக இருக்கிறீங்களா இல்லை சோகமாக இருக்கிறீங்களா? மெசேஜ் ஏதாவது ஒன்று அமுச்சு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜாலி
மொட்டை அடிக்கவா மொட்டை அடிக்கிறான் அடிக்கிறான்.
ஃப்ரெண்ட்ஸ் பாக்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ் யாராவது?
யாராவது இருக்கீங்களா? இந்த பையனை பாருங்க. இந்த பையன் யாருக்கா வேணுமா? இவன் வெறும் அஞ்சு ரூபா கொடுத்துட்டு இந்த பையன் எடுத்துட்டு போயிருங்க. அடங்க மாட்டேங்கிறான்.
ஆ இல்லைங்க, இல்லை அவங்க
யாராவது வந்து இந்த அஞ்சு ரூபா கொடுத்துட்டு இந்த பையனை தூக்கிட்டு போயிருங்க. அடங்காத பையன். போதும் தாண்டா அஞ்சு ரூபா வரைக்கும் உனக்கு. குட்டி இந்த பையன் இந்த பையனை அஞ்சு ரூபாய்க்கு எடுத்துட்டு போங்க. அஞ்சு ரூபாய். ஐயோ கண்ணாடி
அப்படிலாம் சொல்லாதுமா, ஆப்பிரிக்காலேருந்து வந்துருவானுங்க.
ஆப்பிரிக்கால இருந்து வருவாங்களா?
ஆ அஞ்சு ரூபாய் இந்த பசங்க என் பையனை கொடுங்கன்ட்டு.
அடிக்காதடா. யாராவது வந்து இந்த பையனை தூக்கிட்டு போங்க. அடங்காத பையன்.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ் யாராவது? ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஆ இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஹாய். ஐயோ
ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சு ரூபாய்க்கு எத்தனை போறீங்க?
ஐயோ ஐயோ குழந்தைடா குழந்தைடா விட்றோம் அழுகுறோம். ஐயோ ஐயோ சும்மா விட்றா. சரி சரி சரி.
Friends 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 friends
அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு. சரி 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 ஓகே ஓகே ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஒரு ஜூம் பண்ற காட்டை போறேன். ஜூம் பண்ற
ஹாய் வந்திருக்காங்க பாரு, ஒருத்தர் வந்திருக்காங்க பாரு. ஹாய் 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 சொல்லு
ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டீங்களா?
சொல்லு ஹாய் சொல்லு. கீழே ஹாய் சொல்லிருக்காங்க பாரு. சொல்லு கோபாலகிருஷ்ணன் அங்கிள் ஹாய் சொல்லு.
கோபாலா கிருஷ்ணன் அங்கிள் ஹாய்
சாப்பிட்டீங்களா கேளு. சாப் ஒழுங்கா பேசுற எங்க போறாங்க? அங்க பாரு நீ நீ பேசு. ஹாய் சொல்லு ஹாய் சொல்லு.
பாய். இது இன்னைக்கு மட்டும்தான் இருக்கும் தானே?
இல்ல வீடியோ வரும் அப்படியே இருக்கும் நம்ம போன்ல.
எப்போ இருக்கும்?
ஹாய். ம் நீ ஒழுங்கா பேசு மரியாதையா. போம்பர் பாரு எது சொல்றாங்க ஒரு கோபாலகிருஷ்ணன் சூப்பர்ன்றாங்க. ரித்தி சூப்பரா, ரித்தி தான் அழகா இருக்கா நம்பர். ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய். உங்க பேர் உங்க பேர் என்னன்னு கேட்பாங்க பாரு இப்போ. சாப்பிட்டீங்களா அங்கிள் கேளு.
உங்க பேர் என்ன அங்கிள்? கோபாலகிருஷ்ணன்.
சாப்பிட்டீங்களா கேளு.
சாப்பிட்டீங்களா அங்கிள்?
ஜோரா கேளு. ஃபேன் காத்து ஒண்ணும் கேட்காது. கேளு சாப்பிட்டீங்களா அங்கிள்? அது வரணும் வராங்க ஒரு ஒரு கிளாப் பண்றாங்க பாரு.
ஆமாமா.
சாப்பிட்டீங்களா அங்கிள் கேளு.
சாப்பிட்டீங்களா அங்கிள்?
என்ன சாப்பிட்டீங்க கேளு.
என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க கோபால் சார்?
ஹாய் குட்டி கேக்குறாங்க பாரு. ஹாய் குட்டி,
வந்து ஹாய் குட்டி.
Hi hi ஹாய் அங்கிள்.
hi குட்டி, ஹாய் சொல்லு ஹாய் சொல்லு.
ஹாய்.
சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் அங்கிள் சொல்லு.
சாப்பிட்டேன் அங்கிள்.
ஜொல்ல ஒழுங்கா பேசு. ம் பேசு.
Hi uncle.
சாப்பிட்டீங்களா
சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க? மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்க அங்கிள்.
என்னங்க கேளு.
என்ன சாப்பிட்டீங்க?
என் என்ன பண்றீங்க கேளு.
என்ன பண்றீங்க?
உங்க பேர் என்ன?
என்ன குட்டி? உங்க ஊர் என்ன குட்டி?
உங்க பேர் என்ன குட்டி?
உங்க பேர் என்ன குட்டி சொல்லிரு. உங்க பேர் என்ன சொல்லு, ஜோரா சொல்லிரு.
ரித்திக் வர்மன். ரித்திக் வர்மன்.
நீ சொல்லிரு விஷ்ணு, உன் பேர் என்ன சொல்லிரு?
விஷ்ணு பிரியன்.
விஷ்ணு பிரியன்.
உன் மூஞ்சி தெரியல விஷ்ணு, ஒழுங்கா உட்காருவா.
பரவாயில்ல விடு, என் மூஞ்சி பார்க்க கூடாது.
விஷ்ணு பிரியன்.
வேற கண்ணு வச்சிட்டாங்கன்னு என்ன பண்றது?
கண்ணு வைக்கிறாங்க உன் மேல வேற. உங்க பேர் என்ன குட்டி?
விஷ்ணு பிரியன்.
ரித்திக் வர்மன். மா டெல்லி
ஹாய் ஹாய் பண்ண முடியாது. ஹாய்.
ரெண்டு
உங்க ஃப்ரெண்டுல வர மாட்டாங்க. உங்க ஃப்ரெண்டு வருவாங்களா கேளு.
உங்க ஃப்ரெண்ட் வர்றாங்களா?
பார்த்தாங்க.
உங்க ஃப்ரெண்ட்ல வர மாட்டாங்க. உங்க ஃப்ரெண்ட்ல தூங்கிட்டு இருப்பாங்க தானே. நான் அவங்க ஹீரோ நம்பர்.
ம்
நாங்க உசுர் சொல்லிடு
நாங்க உசூர்.
சொல்லிடு.
நாங்க
ஹாய்
ஹாய்.
ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க அங்கிள்.
Please uncle.
ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அங்கிள்.
சொல்லிடு.
ஹாய்.
ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அங்கிள்.
ஓகேவா ஓகேவா ஓகேவா.
இப்பயே பண்றீங்களா? சரி, பத்து லைக் பத்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அங்கிள்.
தூங்கலையா? நீங்க தூங்கலையா?
எங்களுக்கு தூக்கம் வரல
இப்பதான் இப்பதான் சாப்பிட்டு சொல்லு.
எங்களுக்கு இப்பதான் சாப்பிட்டோம்.
இப்பதான் சாப்பிட்டோம்.
இப்பதான் சாப்பிட்டோம்.
நீங்க தூ நீங்க தூங்கலையா கேளு.
நீங்க தூங்கலையா?
நீங்க தூங்கலையா?
நீங்க தூங்கலையா?
உங்களுக்கு தூக்கம் வரலையா?
உங்களுக்கு தூக்கம் இல்லையா?
நாக்கு என்ன பாம்பு மாதிரி நீட்டுது? டேய் முறாய் உங்க பாரு, ஒழுங்கா இல்லையா? தூங்கலையா? தூக்கம் வரலையாமா?
அங்கிள். ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்றீங்களா
ஏய்
ஆமாக்கள். லைக்
ஒரு லைக் பண்ணுங்க இந்த பையனை, இந்த பையனை லைக் பண்ணுங்க.
அங்கிள்? ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னம்மா
பொம்மை பொம்மை
என்னம்மா ஆட்டு வந்து
தெரியலையே.
ஹார்ட் போடுறாங்க.
ஹாய் சொல்லு
ஹார்ட் போட்டாங்க.
அங்கிள்.
அங்கிள் சொல்லு.
ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அங்கிள்.
என்ன சாப்பிட்டீங்க கேளு அங்கிள்.
என்ன சாப்பிட்டீங்க?
அந்த ரெண்டாவதா இருக்கிறது யாரு? இன்னொருத்தங்க யாரோ பார்த்துட்டு இருக்கீங்களே,
தெரியலையே யாருன்ட்டு. ஹாய் சொல்லு.
அவங்க ஏதாவது மெசேஜ் பண்ணுங்க.
யார் நீங்க?
யார் நீங்க அந்த செகண்ட் பர்சன்?
மெசேஜ் பண்ணுங்க.
ஒரே ஒரு Message பண்ணு.
Who is the second? ஐயோ பயந்துட்டு போறாங்கடா ரித்தி. ரித்தி மூஞ்சி காட்டுறான். ரித்தி இப்படி மூஞ்சி காட்டுறான்.
என்னடா ஏய், இதான் அப்பா காட்டுறான்.
ஐயோ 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 ஐயோ.
பயந்து போயிட போறாங்க. உன் பையனுக்கு பயந்துருச்சு. ஏய் என்ன பண்ற?
வாழ வாழ நம்மளும் ஆடலாம். ரித்தி ஏதா
ட்ரெஸ் போட்டு வேணா ஆடலாம். போடு.
ஏய் முட்டை குழம்பு முட்டை குழம்பு. ஏய் போடா, நான் போறேன், நீ இப்படி வா.
போடா.
ஆ ஓகே ஆறு. ஏய் முட்டை குழம்பு முட்டை குழம்பு எங்க வீட்டுல முட்டை குழம்பு முட்டை குழம்பு முட்டை குழம்பு எங்க வீட்டுல முட்டை குழம்பு முட்டை
என்ன பண்றீங்க அப்பா பிள்ளைங்க?
டான்ஸ். ம் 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 ம்
பண்ணியாச்சு. என்ன பண்ணியாச்சு? என்ன பண்ணியாச்சு?
என்ன பண்ணியாச்சு? ஆனா போடா.
பாட்டோட டான்ஸ் ரித்தி.
நான் அதான் நானும் பாடுறேன், போடுறா.
பாட்டு பாட்டு.
முட்டை குழம்பு முட்டை குழம்பு எங்க வீட்டுல முட்டை குழம்பு முட்டை குழம்பு முட்டை குழம்பு எங்க வீட்டுல முட்டை.
இன்னும் ஒருத்தர் யார் இருக்காங்க யாருன்னு தெரியல. ஹாய்.
அந்த ரெண்டாவது பர்சன்
இப்ப நான் காட்டுறானா?
ஆமா போயிரு, ஒழுங்கா போயிரு, ஒழுங்கா போயிரு.
டேய் நீ நவரா மெச்சில போறேன்.
அவன் மூடிட்டான், வீடியோ மூடிட்டான். ஏய் ஓட. ஏய் இவ்வளோ.
இருந்து அப்படியா போறேன்? எதுவும் தெரியலையே, அவருக்கு தெரியல.
ஏய் ஓடி போயிரு ஒழுங்கா.
live வேணாம் போமா.
ம்.
பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் பாய்.
போமா.
அப்பா நான் தூங்குறேன்.
தலைப்பு சூப்பரா? என்ன
தலைப்பு சூப்பரா.
என்னடா தலைப்பு சூப்பர்?
அதான் ஏய் முட்டை குழம்பு முட்டை குழம்பு எங்க வீட்டுல முட்டை குழம்பு முட்டை குழம்பு ஆ
ஏய் வாயாடியும் வாண்டு பசங்களும்டா. தலைப்புனா இது, வாண்டு பசங்களும்.
பாய்
Thank you thank you.
Thank you,
Very very Shankar.
very much. I thank you. Hi. Kaya kali.
போயிட்டான்.
நாய்க்கு வரைக்கும் அந்த போன்ல சார்ஜே ஏறாதா? அப்போ குட் நைட்.